அஸ்வினி நட்சத்திரம் குறித்து சொல்லுங்க மேம்.
அஸ்வினி நட்சத்திரம் குறித்து சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நட்சத்திர குறியீடை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு நட்சத்திர குறியீடை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா, எவ்வளவு பெரிய ஏழையா இருக்கிறவங்க கூட கோடீஸ்வரனா ஆக்குற யோகம் வந்து இந்த நட்சத்திர குறியீடுக்கு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிதேவதை யாருன்னா சரஸ்வதி தேவி. சோ சரஸ்வதி தேவியோடைய காயத்ரி மந்திரம் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள ஒரு 48 நாட்கள் இவங்க அவங்களுடைய காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு வேண்ட ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை உண்டாகும்.
நிறைய பேரோட வீடுகள்ல இந்த 7 குதிரை ஓடுற மாதிரியான ஒரு படம் இருக்கும். அது வந்து எந்த நட்சத்திரத்துக்கானது அப்படின்றத தாண்டி எல்லா வீடுகள்லயுமே இப்போ வந்து அந்த படம் வைக்கப்படுது. நட்சத்திரத்துக்கும் இந்த இதுக்கும் சம்மந்தமே இல்லாம அந்த படம் வைக்கிறது மூலியமா ஏதாவது பின்விளைவுகள் ஏற்படுமா மேம்?
ஓம் வாக்தேவேசா வித்மஹே விரிஞ்சி பிரதன்யேசா தீமஹி தன்னோ வாணி பிரசோதயா. இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லி வேண்டும் போது அவங்களுக்கான அந்த வேண்டுதல் என்னவோ அது கண்டிப்பா நிறைவேறும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீக பற்றாளரும் ஜோதிடருமான நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலா காந்தி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
12 ராசிகளுக்குமே வந்து ஒவ்வொரு குறியீடு இருக்கு, அந்த ராசிகளோட தன்மைகள் இருக்கு. அதே மாதிரி 27 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரத்துக்குமே வந்து ஒவ்வொரு குறியீடு இருக்கு, நட்சத்திர தன்மைகள் இருக்கு அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லப்படுது. முதல்ல வந்து நம்ம இந்த அஸ்வினி நட்சத்திரம், முதல்ல இருக்கக்கூடிய நட்சத்திரம், அதுல இருந்து அந்த ராசியோட குறியீடு, அதோட தன்மைகள் குறித்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அஸ்வினி நட்சத்திரம் குறித்து சொல்லுங்க மேம்.
அஸ்வினி நட்சத்திரம் குறித்து சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நட்சத்திர குறியீடை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு நட்சத்திர குறியீடை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா, எவ்வளவு பெரிய ஏழையா இருக்கிறவங்க கூட கோடீஸ்வரனா ஆக்குற யோகம் வந்து இந்த நட்சத்திர குறியீடுக்கு இருக்கு. அதாவது ஒண்ணுமே இல்லை, நான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்கள கூட இந்த குறியீடை பயன்படுத்தி பெரிய லெவல்ல ஜெயிச்சிருக்காங்க. அதனால இந்த குறியீடும் சரி, அந்தந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அதிதேவதை இருக்காங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சுட்டு அவங்க காயத்ரி மந்திரத்துல சொல்றது இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலையும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அது. இப்ப அஸ்வினி நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிபதி வந்து கேது பகவான். அதாவது கேது பகவானுடைய திசை தான் வந்து ஃபர்ஸ்ட் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பாத்தீங்கன்னா அஸ்வினி தேவர்களுக்கு இணையானவர்கள். அவங்களுடைய அந்த குதிரை போன்ற ஒரு விவேகம் வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும், இப்போ ஒரு குதிரைக்கு வந்து எப்படி ஒரு இந்த லாடம் கட்டிட்டேன்னா அந்த விஷயத்துல மட்டும்தான் இருக்குமோ, அதே மாதிரிதான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஒரு வேலை எடுத்துட்டாங்கன்னா அந்த வேலை செய்யாம அடுத்த வேலைக்கு போக மாட்டாங்க. அதை முடிக்கிறதுலதான் வந்து கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அவர் அரசரை போல செயல்படக்கூடியவர்களும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அதாவது இவங்க கிட்ட ஒரு விஷயம் கொடுத்தீங்கன்னா அதை நல்லா அலசி ஆராய்ஞ்சி அதுல எது நல்லது எது கெட்டது அந்த மாதிரி பிரிச்சு எடுத்து, எப்படி ஒரு அரசர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அரசர் வந்து நார்மலாவே வந்து ஒரு விஷயம்னா வந்து அதை ஃபுல்லா வந்து எது நல்லது கெட்டது ஒருத்தவங்க சொல்றாங்களேன்னு வச்சு அவர் தீர்மானிக்கவே மாட்டாங்க. அதாவது அவங்களே வந்து டிசைட் பண்ணுவாங்க, இது நல்லதா கெட்டதான்னு வந்து நல்லா யோசிச்சுதான் முடிவெடுப்பாங்க. அந்த மாதிரிதான் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எந்த வேலை எடுத்தாலும் அதை வந்து நல்லா அலசி ஆராய்ஞ்சுதான் ஒரு முடிவே எடுப்பாங்க. அதே மாதிரி யாராவது வந்து உதவின்னு கேட்டா அந்த உதவியை செஞ்சுட்டு தான் வந்து அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வந்து இறக்க குணம் கொண்டவர்களும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி ஒரு வேலைன்னு எடுத்துட்டா அந்த வேலையில வந்து அவ்வளவு ஒரு விவேகம் இருக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் அந்த கோபம் பாத்தீங்கன்னா அதிகமா வரும். ஏன்னா வந்து நட்சத்திர அதிபதி அவங்களுக்கு வந்து கேது பகவானா இருந்தாலும் செவ்வாயுடைய வீட்டுல அதிபதியா பாத்தீங்கன்னா மேஷராசியில தான் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரம் வருது. அதனால கோபம் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஆனா அது நியாயமான கோபமா இருக்கும். சில பேர் வந்து சும்மாவே எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறவங்களுக்கு மத்தியில அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கோவப்பட்டாங்கன்னா அது நியாயமான கோபமா மட்டும்தான் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஞானக்காரகனான கேது பகவானுடைய திசையில தான் அவங்க பிறந்திருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா பிறப்பிலே வந்து அவங்களுக்கு வந்து அந்த நல்ல நாலேஜ்ன்றது வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி அந்த பிற மொழிகள் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிறைய மொழிகள் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கவங்களும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களா தான் இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிதேவதை யாருன்னா சரஸ்வதி தேவி. சோ சரஸ்வதி தேவியோடைய காயத்ரி மந்திரம், இவங்களுடைய காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள ஒரு 48 நாட்கள் இவங்க அவங்களுடைய காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு வேண்ட ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு எல்லா விதத்திலயும் நன்மை உண்டாகும். அதே மாதிரி இவங்களுடைய நட்சத்திர குறியீடு பாத்தீங்கன்னா குதிரை தலை. சோ குதிரை தலை போட்ட ஏதாவது ஒரு போட்டோஸோ இல்ல குதிரை போட்டோ வந்து உங்களுடைய பர்ஸ்ல வச்சுக்கிறது, இல்ல இவங்களுடைய அந்த பூஜாரை இருக்குல்ல அந்த பூஜாரையில வந்து குதிரை வந்து வாங்கி வைக்கிறது, குதிரையுடைய பொம்மை இருக்கு பாருங்க, குதிரை பொம்மை, அதை வந்து வாங்கி வைக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செஞ்சுட்டு தினமும் வந்து அந்த குதிரை கிட்ட இப்போ ஒரு பொம்மை வாங்கி வச்சிருந்தாங்கன்னா அந்த பொம்மை கிட்ட இவங்க தினமும் வந்து இவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் வேண்டணுமோ, அதாவது என்ன விஷயம் தேவைப்படுதோ அது டெய்லியும் அவங்க கேட்கணும். கேட்கும் போது அது கண்டிப்பா அதுக்கான பலன் வந்து அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவங்க பர்ஸ்ல வந்து அந்த குதிரையுடைய போட்டோ வச்சுட்டு அடிக்கடி எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்ப எல்லா இடத்துலயும் நம்ம வந்து பொம்மையை எடுத்துட்டு போக முடியாது. அதனால அந்த போட்டோஸ் வச்சு பார்த்துட்டு இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுடைய மரம் பாத்தீங்கன்னா எட்டி மரம். சோ எட்டி மரம் கிடைச்சா எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு அதை நம்ம வழிபடலாம். அப்படி கிடைக்கலன்ற பட்சத்துல என்ன பண்ணணும்னா எட்டி மரத்துல இருந்து ஒரு கிளையாவது எடுத்துட்டு வந்து இவங்க பூஜையில வச்சு வழிபடும் போது இவங்களுக்கு எல்லா விதமான பலன்களையும் அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி அந்த நட்சத்திரத்தை குறியீடை வந்து நம்ம பயன்படுத்தியே ஆகணும். நட்சத்திர குறியீடை பயன்படுத்தி தான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த செல்வந்தர்களும் சரி சித்தர்களும் சரி அதை ஜெயிச்சிருக்காங்க. இப்போ சொல்ல போனா வந்து நம்ம தெய்வங்கள் கூட பாத்தீங்கன்னா அந்த நட்சத்திர குறியீடு இருக்கு. இப்போ மகாபாரதம் எடுத்துட்டீங்கன்னா அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து பாண்டவர்களுக்காக தான் போரிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு. ஆனா கௌரவர்கள் சொல்லியிருப்பாங்க நீ போரிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சோ சரி நான் போரிடல. ஆனா அவருடைய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். அதனால அவர் என்ன சொல்லியிருப்பாரு, நான் போரிடாம என்னுடைய நட்சத்திர குறியீடு தேர் வண்டி அதை வச்சே நானு உங்களுக்கு வெற்றியை நானு ஏற்படுத்தி தரேன்னு சொல்லிதான் அந்த வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க ராமபிரான் இருக்காருல்ல, அவர்கிட்ட பாத்தீங்கன்னா அவருடைய நட்சத்திரம் புனர்பூசம், அவர்கிட்ட பாத்தீங்கன்னா வில் அம்பு இருக்கும். சோ அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களும், அதே மாதிரி மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர்து, அவர்கிட்ட பாருங்க அந்த கதை இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களும் வந்து நட்சத்திர குறியீடை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க, வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நமக்கு தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக நமக்கு அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வச்சுட்டு இருக்காங்க. அதை நம்ம பயன்படுத்தும் போது வாழ்க்கையில நம்மளும் வந்து என்ன லெவல் நினைக்கிறோமோ, எந்த இடத்துல முன்னேற போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோ அந்த ஒரு முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்கும்.
ராசிப்படி பார்த்தோம்னா ஒரு ராசிக்கு வந்து இந்த ராசியோட நிறம், ராசிக்கான தெய்வம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி நட்சத்திரத்துக்கும் இந்த நிறம், தெய்வம் இதெல்லாம் இருக்கா மேம்?
அந்த நட்சத்திரத்துக்கு தெய்வம் இருக்கு. அதுதான் சரஸ்வதி தேவி தான் அவங்களுடைய நட்சத்திரத்துடைய அதிபதி.
இப்போ அஸ்வினிக்கு சரஸ்வதி.
அவங்களதான் கும்பிட, அஸ்வினிக்கு சரஸ்வதி தெய்வத்தை தான் நம்ம கும்பிட ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நீங்க கேட்ட மாதிரி நிறம்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சாம்பல் நிறம் இவங்களுக்கு வந்து ரொம்ப உகந்தது. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உகந்தது வந்து சாம்பல் நிறம். சோ சாம்பல் நிறத்துக்கான ஒரு பர்ஸ் வச்சுக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இல்ல கர்ச்சிப் கூட வந்து கையில வச்சுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது வாழ்க்கையில முன்னேறலாம் ஈஸியா.
இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துற ஒரு விஷயங்கள்ல இந்த மாதிரி குறியீடுகளோ இல்ல இந்த நிறத்தையோ பயன்படுத்தாம, இப்போ குதிரை தலை அப்படின்னு சொன்னீங்க, நம்ம பர்ஸ்ல வைக்காம சும்மா ஒரு சினோரியோவா நம்ம வந்து வீட்டுல இந்த போட்டோ மாட்டி வைக்கிறது மூலமா நம்மளுக்கு நன்மை கிடைக்குமா மேம்?
மாட்டியும் வைக்கலாம். வீட்டுல மாட்டி வச்சுட்டு தினமும் அதை பார்க்கணும். பார்க்கும் போதும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். பர்ஸ்ல வச்சுக்கும் போது நம்ம அடிக்கடி பர்ஸ் ஓபன் பண்ணும் போதெல்லாம் நம்ம அதை பார்ப்போம். பார்க்கும் போது அந்த ஒரு விவேகன்றதை வந்து அவர் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது நம்மளுடைய நட்சத்திரத்துக்கான அந்த விலங்குன்னும் போது அது நமக்கு எல்லா விதத்துலயும் ஒரு நன்மைகளை கொடுக்கும். சொல்ல போனா குதிரைக்கான அந்த டாக்குமெண்ட்ரி பாக்குறது, இந்த மொபைல் போன்ஸ்ல தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு குதிரை, இப்ப அஸ்வினி நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா குதிரை ஓடுற போட்டோஸ், அந்த வீடியோஸ், குதிரை பத்தின வீடியோஸ் எல்லாம் வந்து அவங்க கலெக்ட் பண்ணி அதெல்லாம் பார்க்க பார்க்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் வந்து நிறைய நல்பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும்.
இப்போ குதிரை குறித்து சொல்லும் போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நிறைய பேரோட வீடுகள்ல அந்த 7 குதிரை ஓடுற மாதிரியான ஒரு படம் இருக்கும். அது வந்து எந்த நட்சத்திரத்துக்கானது அப்படின்றத தாண்டி எல்லா வீடுகள்லயுமே இப்போ வந்து அந்த படம் வைக்கப்படுது. இப்போ அவங்க அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, குதிரை எந்த அளவுக்கு வேகமா ஓடுதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் சீக்கிரம் வரும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்காக அந்த படம் வைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நட்சத்திரத்துக்கும் இந்த இதுக்கும் சம்மந்தமே இல்லாம அந்த படம் வைக்கிறது மூலியமா ஏதாவது பின்விளைவுகள் ஏற்படுமா மேம்?
பின்விளைவுகள் எதுவும் ஏற்படாது. அவங்க வந்து அது வச்சுட்டா ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நினைச்சு வைக்கிறாங்க. அதனால எந்த ஒரு பின்விளைவும் ஏற்படாது. அந்த குதிரை போன்று விவேகனா ஓடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வைக்கிறதுனால அது அவங்களுக்கும் பாசிட்டிவா தான் அமையும். ஆனா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 50% தான் பாசிட்டிவா அமையும். ஆனா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வச்சாங்கன்னா 100% பாசிட்டிவா அமையும்.
இப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவங்களுக்கு உகந்த சில மந்திரங்கள் இருக்கும். அதை சொல்றது மூலமா அவங்களுக்கு சில நற்பலன்கள் கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எந்த மந்திரத்தை சொல்லலாம் மேம்?
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த காயத்ரி மந்திரம், சரஸ்வதி தேவியோடைய காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அது சொல்லும் போது அவங்களுக்கு எல்லா விதத்துல, அதான் நான் சொன்னேன் பாருங்க, காலையில 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள விளக்கேத்தி வச்சுட்டு, அதாவது கேது பகவானுடைய தானியம் பாத்தீங்கன்னா கொள்ளு. சோ அந்த மாதிரி கொள்ளு வந்து ரெண்டு ரெண்டு அந்த அகல் விளக்குல போட்டுட்டு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்திட்டு சரஸ்வதி தேவியுடைய காயத்ரி மந்திரம் சொல்லும் போது சொல்லி வேண்டும் போது அவங்களுடைய என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பா பலிக்கும். அதனுடைய காயத்ரி மந்திரம் என்னன்னா, ஓம் வாக்தேவேசா வித்மஹே விரிஞ்சி பிரதன்யேசா தீமஹி தன்னோ வாணி பிரசோதயா. இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லி வேண்டும் போது அவங்களுக்கான அந்த வேண்டுதல் என்னவோ அது கண்டிப்பா நிறைவேறும்.
இந்த நட்சத்திரத்துக்கான ஒரு தெய்வம் வந்து சரஸ்வதி அப்படின்னு சொன்னீங்க. இவங்களுக்கு பரிகார ஸ்தலங்கள் எதா இருக்கா மேம்? கோவிலுக்கு போகணும்னா எந்த கோவிலுக்கு போகலாம் மேம்?
அதாவது கூத்தனூர் சொல்லிட்டு ஒரு இடத்துல, அதாவது திருவாரூர் மாவட்டத்துல இருக்கு. அந்த திருவாரூருடைய அருகில வந்து கூத்தனூர் சரஸ்வதி தேவி ஆலயம் அமைஞ்சிருக்கு. அந்த ஆலயத்துக்கு வந்து இவங்க வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கம்பல்சரி போகணும். கம்பல்சரி போயிட்டு அந்த சரஸ்வதி தேவி அங்க போயிட்டு வணங்கிட்டு வரும்போது எல்லா விதத்திலையும் நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கும்.
நட்சத்திர குறியீடும் குறித்தும் அஸ்வினி நட்சத்திரம் குறித்தும் நிறைய தகவல்களை எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.